விடுமுறை நாட்களில் கொடுக்காப்புளி என்று அழைக்கப்படும் உயரமான மரங்களிலிருந்து பழுத்த காய்களை பறிக்க நீண்ட குச்சியின் நுனியில் கொக்கி மாட்டிக்கொண்டு நம்மில் பலர் வெளியே சென்றிருப்போம். இதன் தாவரவியல் பெயர் பித்தேச்சலோபியம் டல்சே. இது ஒரு புதிய சுவை கொண்ட ஒரு காரமான ஆர்கானிக் பழம் மற்றும் பரந்த அளவிலான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. மூச்சுக்குழாய் அழற்சி, வயிற்றுப்போக்கு, இரத்தக்கசிவு, புண்கள் மற்றும் கல்லீரல் பிரச்சினை போன்ற பல்வேறு பாரம்பரிய மருந்துகளில் பயன்படுத்துகிறோம். korkalika. இது தெற்கு மெக்சிகோ, தென் அமெரிக்கா மற்றும் மத்திய அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. இந்தியாவில் இது மணிலா புளி பழம் என்று அழைக்கப்படுகிறது. மணிலா புளிக்கும் நன்கு அறியப்பட்ட வெல்லப்பாகு நிற புளிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இதை சாப்பிடுவதால் ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகள். இதில் எலும்புகளுக்கு தேவையான கால்சியம் மற்றும் உயர் இரத்த அழுத்தத்தை தடுக்க உதவுகிறது. நினைவாற்றல் மற்றும் செறிவுக்கு உதவும் இரும்புச்சத்து மற்றும் முன்கூட்டிய வயதானதை தடுக்கும் வைட்டமின் சி உள்ளது. korkalika நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது மற்றும் இருமல், சளி, காய்ச்சல், காய்ச்சல் மற்றும் பிற நோய் தொற்றுகள் போன்ற பருவகால நோய்களை எதிர்த்து போராட உதவுகிறது. வைட்டமின்கள் பி ஒன்று, பி இரண்டு ஆகியவற்றின் மிகுதியானது வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. அதே நேரத்தில் போதுமான வைட்டமின் பி ஆறு உள்ளடக்கம் மூளையின் உகந்த செயல்பாட்டை உறுதி செய்கிறது, நினைவகம், மனநிலை மற்றும் செறிவு ஆகியவற்றை மேம்படுத்துகிறது. இந்த சிறிய விதை காய்களில் கால்சியம், பாஸ்பரஸ் இரண்டு முக்கிய தாதுக்கள் உள்ளன. அவை எலும்புகள், மூட்டுகள், இரும்பை உள்ளடக்கியது. ஆரோக்கியமான சிவப்பு இரத்த அணுக்களின் தொகுப்பு மற்றும் அமைப்பில் சீரான இரத்த ஓட்டம் ஆகியவற்றை கொண்டிருக்கின்றன. சமையல் பயன்பாடுகள். விதைகளைச் சுற்றியுள்ள சதையை பச்சையாகவோ, சமைத்ததாகவோ அல்லது புத்துணர்ச்சியூட்டும் பானங்களாகவோ உட்கொள்ளலாம். விதைக்காய்களில் இனிப்பு மற்றும் கசப்பான கூழ் உள்ளது. இது பல்வேறு இறைச்சி உணவுகள் மற்றும் பானங்களில் பயன்படுத்தப்படுகிறது. கறிகளை தயாரிப்பதில் விதைகள் ஒரு மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகின்றன அல்லது பச்சையாகவும் சாப்பிடலாம். மிட்டாய், பேஸ்ட்ரிகள் மற்றும் இனிப்பு வகைகளும் மணிலா புளியை கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. இயற்கை உணவை நம் குழந்தைகளுக்கு கொடுப்போம். ஆரோக்கியமாக இருக்க உதவுவோம். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை வரவேற்கிறோம்.